அம்மை அப்பன் துணை. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிட்டுவேன். இப்போ நீங்கள் பார்த்தது ராமேஸ்வரத்தில் உள்ள அகஸ்தியர் தீர்த்தம். ராமேஸ்வரத்தில் உள்ள அகஸ்தியர் தீர்த்தம். அப்போ இந்த ராமேஸ்வரத்தில் உள்ள அகஸ்தியர் தீர்த்தத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன பந்தம்? அப்போ இந்த 12 ஜோதிர்லிங்கம் பாரத பூமியில் உண்டு. 12 ஜோதிர்லிங்கத்தில் ராமநாத சுவாமி ராமேஸ்வரம். அப்போ பாரத பூமியில் 12 ஜோதிர்லிங்கத்தில் ராமேஸ்வரத்துக்கு என்ன மகிமைன்னு கேட்டால், இங்கே தான் இந்த முக்தி ஞானத்துக்குள்ள 12 ஜோதிர்லிங்கத்தில் இந்த ஒரு இடம் தான். இந்த ஒரு இடம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா 11 ஜோதிர்லிங்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துக்கு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சீதா பிடிச்ச சிவலிங்கம். சீதா பிடிச்ச சிவலிங்கம். ராவணனை வதம் செஞ்சார் ராமன். இதை அறிகிறது தான் இந்த ராமேஸ்வரம். ராவணன்னா யாரு? ராமநாத சுவாமின்னா யாரு? சீதா பிடிச்ச சிவலிங்கம்னா என்ன பொருள்? இந்த பாரத பூமியில் 12 ஜோதிர்லிங்கம் உண்டு. 12 ஜோதிர்லிங்கத்தில் ராமேஸ்வரம் வந்து பிரதானப்பட்டது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்கே ராவணன் கதை உண்டு. ராவணன் கடினமான ஈசனோட பக்தன். கடினமான ஈசனோட பக்தன். அப்போ சீதாக்கும் ராவணனுக்கு என்ன பந்தம்னு கேட்டீங்கன்னா, நம்ம புராண வரலாறுல படிக்கும்போது ராமனோட துணைவியார் சீதா. சீதாவை ராவணன் கடத்திட்டு போயிட்டா இலங்கைக்கு. ஆஞ்சநேயர் தூது போனார். இலங்கைக்கு போக பாலம் உருவாக்குனாங்க. ராவணனை வதம் செஞ்சு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிட்டுன்னு நாரதகர் சொன்னது. அப்போ பிரம்மகத்தி தோஷம் விலகுவதற்கு இமயமலையில் போய் ஆஞ்சநேயர் ஒரு சிவலிங்கம் எடுக்க போனார். அதுக்கு முன்னக்கூட்டியே சீதா மண்ணில் சிவலிங்கம் பிடிச்சிட்டாப்புல. அப்போ நாரதகர் என்ன சொன்னார்? சீதா தேவியே இங்கே ஒரு சிவலிங்கம் பிடிச்சிட்டாப்புல, அப்போது சிவ பூஜை ஆரம்பிக்கலாம். அப்போ இந்த சிவலிங்கம் உருவாக்கிட்டா பிரம்மகத்தி தோஷம் விலகுவதற்கு தான் சிவ பூஜை. அப்போ பிரம்மகத்தி தோஷம் உருவாகிறது எப்படி? பிரம்மகத்தி தோஷம் உருவாகாமல் இருப்பது எப்படி? முதல்ல பிரம்மகத்தி தோஷம்னா என்ன பொருள்னு மனிதன் தெரிஞ்சுக்கிடணும். இன்னைக்கு ஆடி அமாவாசை, லட்சக்கணக்கான மக்கள் வந்து ராமேஸ்வர கடலில் அக்னி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அவங்க முன்னோர்களுக்கு வேண்டி ஒரு பிருத்துக்கர்மாவெல்லாம் செஞ்சுட்டு போயிருப்பாங்க. இந்த முன்னோர்களுக்கு பிருத்துக்கர்மா செய்கிறது என்ன விவரம்?
அதாவது பிரம்மகத்தி தோஷம்னா என்ன பொருள்னு இந்த பாரத பூமியில தெரியாது. பிரம்மகத்தி தோஷம் விலகுவதற்கு பூஜை காரியங்கள், பல தோஷங்கள் விலகுவதற்கு பூஜை காரியங்கள். அப்ப இந்த பூஜை காரியங்கள் எதற்கு? ஒரு குடும்பத்தில் ஒரு தோஷம், அந்த தோஷம் மிக முக்கியமான தோஷம் என்னன்னா பிரம்மகத்தி தோஷம். அதாவது ராமனுக்கே பிடிச்ச தோஷம் இல்லையா? அப்ப இந்த ராமனுக்கு பிடிச்ச தோஷம் என்னன்னா, ராமன் வந்து ராவணனை வதம் செஞ்சால் மட்டும்தான் பிரம்மகத்தி தோஷம் ராமனுக்கு பிடிக்கும். ஆனா ராமன் வந்து பிரம்மகத்தி தோஷம் பிடிப்பாம இருப்பதற்கு என்ன வழின்னா, ராவணனை புதைச்சிட்டா பிரம்மகத்தி தோஷம் கிடையாது, ராவணனை எரிச்சிட்டா பிரம்மகத்தி தோஷம். அப்ப ராவணனை புதைச்ச இடத்துல தான் சீதா பிடிச்ச சிவலிங்கம். அப்ப பிரம்மகத்தி தோஷம் கிடையாது. ஒரு மனித உடலை எரிச்சா மட்டும்தான் பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கும். ஒரு மனித உடலை அந்த மண்ணோட மண்ணை சமர்ப்பிச்சுட்டா அந்த உடலுக்கு அழிவு கிடையாது, ஆத்மாக்கு அழிவு கிடையாது. ஏன்னா ஆத்மா தான் உடல் உருவம் எடுக்கு, ஆத்மா தான் உடல் உருவம் எடுக்கு. ஆனா மனிதன் கத்துக்கிட்ட என்னது? உடல் வேற, ஆத்மா வேற. இதுதான் மனிதன் கத்துக்கிட்ட ஒரு பாடம். ஆத்மாவும் ஒண்ணுதான், உடலும் ஒண்ணுதான். ஒரு தாயில கருவா உருவாகுது, அந்த கரு தான் ஆத்மா. முதல்ல 6 மாசங்கிற, அப்புறம் 1 வருஷங்கிற, அப்புறம் 2 ஆண்டுங்கிற, அப்புறம் 6 வயசுங்கிற. ஆனா இது எல்லாமே அந்த ஒரு கருவை தான் சொல்றோம். அந்த கரு தான் கர்மாவை ஆக்கிடாத. கரி மேகமா ஆக்கிட்டா கர்மா தான். உங்களுக்கு கர்மா என்னன்னே தெரியாது. இப்ப பார்த்தா அகத்தியர், அகத்தியர் ஆ என்பது தமிழ் வார்த்தையில 8, கா என்பது 1. அப்ப இந்த 1 முதல்ல கொண்டு வரணுமா, 8 முதல்ல கொண்டு வரணுமா? ஆ கா, அப்ப 81. அந்த 81 முதல்ல கொண்டு வரணும். கா 1, ஆ 8. அப்போ காவை எடுத்துட்டா அத்தி யாரு, அத்தி யாரு, அகத்தியர் யாரு? உன் அகம், உன் அகம் என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கிடணும். அகம்னா என்னன்னு தெரியாது. என்ன அகம்னா உயிர் தான். உன் உயிர் இருக்கும் போது தான் உனக்கு அகம், அன்பு எல்லாமே வர்றது. உன் உயிர் ஒன்று தான். ஆனால் இந்த உயிர் என்ன பொருள்னா, உன் உயிர் செயல்படுறது உன் கண்ணு மூலமா, கண்ணு மூலமா. ஆனா இந்த கண்ணை அழிக்க கூடாது, இந்த கண்ணை அக்னியில போடக்கூடாதுங்கிறதுக்கு தான் அக்னி சமுத்திரம், அக்னி தீர்த்தம். நீ கண்ணையும் உடலையும் எரிச்சிட்டு சாம்பலை கொண்டு வந்து அக்னியில கரைச்சிட்டு, அக்னி சமுத்திரத்துல கரைச்சிட்டு முக்தி மோட்சத்தை தேடாத, முக்தி மோட்சத்தை தேடாத. முக்தி என்றால் மூ, மூ எடுத்துட்டு சா வச்சா சக்தி, சா எடுத்துட்டு மூ வச்சா முக்தி. முக்தி ஒண்ணு, சக்தி ஒண்ணு. ஆனா நீ என்ன கத்துருக்கிற? முக்தினா சிவனுக்குள்ள பொருள் தான், சிவனுக்குள்ள பொருள் தான் முக்தி. சி என்ற வார்த்தை விநாயகி, வா என்ற வார்த்தை சரஸ்வதி, சிவா. இதுல ஓ சிவன் எங்க வந்துட்டாரு? நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம் உலகத்துல உச்சரிச்சது அகத்தியர். ஓம் நமச்சிவாயா. அப்ப இந்த ஓம்ங்கிற பிரணவ பொருள் யாருக்கு சொந்தம்? விநாயகி தாய், ரங்கநாயகி, பெரிய நாயகி. நாயகி முன்னாடி வீ சேர்த்தா விநாயகி. உனக்கு திருவிளையாடல். அப்ப இந்த வீங்கிற வார்த்தை தான் விளையாடல் உலகத்துல. நீ விநாயகன் விநாயகன் கும்பிட்டு இருப்ப. விநாயகரை பார்க்கும்போது இந்த 10 கரம் 10 விரல் தந்தது விநாயக பெருமான். இந்த விநாயக பெருமானுக்கு நன்றியை சொல்வதுதான் இப்படி கொள்றது. உனக்கு 10 விரல் தந்த கடவுள் விநாயக பெருமான். சிவனுக்கு 2 குழந்தைன்னு தான் இந்த உலகத்துக்கே தெரியும். படிச்ச பாடத்துல என்ன சொல்றா? சிவனுக்கு மூத்த குழந்தை விநாயகன், இளைய குழந்தை முருகன். இது நீ கத்துக்கிட்ட பாடம், உனக்கு தெரியாத பாடம் இருக்கு. சிவனுக்கு உண்மையில எத்தனை மகன்? உண்மையிலே சிவனுக்கு எத்தனை மகன்? 2 தானே. விநாயகர் மூத்தவன், இளையவன் முருகன். கோவப்பட்டு போயிட்டான். இதானே உனக்கு தெரியும். 4 மகன் நீ சொல்லுவியா? சிவனுக்கு 4 மகன், அதான் 4 வேதம். 4 வேதம், 4 மகன். சிவன் தோற்றி வைத்தது 4 உருவம். அதுல உனக்கு தெரிஞ்ச உருவம் எத்தனை? உனக்கு தெரிஞ்ச உருவம் 1, விநாயகர் 1, முருகன் 1. அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியாது. விநாயகர் யாரை உருவாக்குனா? பார்வதி பிடிச்ச விநாயகர், சிவன் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய முருகன். அப்ப அகத்தியரை யாருப்பா உருவாக்குனா? அகத்தியரை யார் உருவாக்குனா? சிவன் உருவாக்குனா. அப்போ அகத்தியர் சிவனோட மகன். அப்ப மூணாச்சு. நாலாவது ஐயப்பன் யார் உருவாக்குனா? சிவனுக்கு ஐயப்பனுக்கு பந்தம் உண்டு. அப்ப சிவனுக்கு ஐயப்பனுக்கு பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? உண்டு. அப்போ நீ என்ன சொல்ற? சிவனுக்கு 2 குழந்தை, மூத்தவன் விநாயகன், இளையது முருகன். அப்ப அகத்தியர் யார் உருவாக்குனா? சிவன் தான் அகத்தியரை உருவாக்குனாரு. நமச்சிவாயா, நமச்சிவாய மந்திரத்துக்கு சொந்தம் அகத்தியர். ஓம் பிரணவ பொருள், அது சக்திக்கு தான் சொந்தம். நீ விநாயகர் விநாயகர்னு கும்பிடும் போது நீ விநாயகி விநாயகி, அதுதான் பெரிய நாயகி. திருவிளையாடல், அந்த வீங்கிற எழுத்து தான். வி இல்லைன்னா யாடல், வி சேர்த்தா விளையாடல். அப்ப இந்த வீங்கிறது விநாயகி. ஆனா இந்த பாரத பூமியில விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் விநாயகர் விநாயகர். ஆனா சக்தியை மறந்துட்டான். ஆனா சக்தி தான் முக்தி, முக்தி தான் சக்தி. ஆனா முக்தி என்ன சக்தி என்னன்னே தெரியாது. உன் உடல் உன் தாயிலிருந்து வந்த ஒரு பாகம். அந்த பாகத்தை நீ அக்னியில இறக்கக்கூடாது. சீதா தேவி அக்னியில இறங்கினா, சதி தேவி அக்னியில இறங்கினா வரலாறு தான் படிச்சிருக்கிற. அக்னியில இறங்கிட்டா சாம்பல், அக்னியில இறங்கிட்டா சாம்பல். ஆனா நீ சிவபூஜை செஞ்சா மண்ணில புதைச்சா மட்டும்தான் சிவபூஜை ஆண்டவை ஏத்துக்கிடுவான். ஆனா உலகத்துல நீ வழிபாடு பண்ற எல்லா சிவலிங்கமும் ராவணனுக்கு தான் சொந்தம். ஆனா சிவனை தோற்றி வைத்தது சக்தி. அந்த சக்தி தான் சீதா. உனக்கு சீதான்னா ஒரு பெண்ணு ராவணன் கடத்திட்டு போயிட்டான்னு தான் தெரியும். ராவணன் என்றால் ஆஞ்சநேயர், சீதா என்றால் மலை, சஞ்சீவி மலை. ராவணன் கடத்திட்டு போன சீதா என்பது சஞ்சீவி மலை. அந்த ராவணன் தான் 10 தலை ஆஞ்சநேயர்.
பிரம்மாக்கு 5 முகம், பஞ்சாட்சர மந்திரம். பஞ்சாட்சர மந்திரம் பிரம்மாக்கு 5 முகம், முருகனுக்கு 6 முகம். இந்த பஞ்சபூதம் அஞ்சும், இந்த பஞ்சபூதம் அஞ்சும் பிரம்மாக்கு, ஆறாவது முருகன். நா என்ற வார்த்தை நாராயணன், மா என்ற வார்த்தை மகாலட்சுமி, சி என்ற வார்த்தை விநாயகி, வா என்றால் சரஸ்வதி, யா என்றால் முருகன். ஆறாவது அகத்தியர். அகத்தியர் உனக்கு 18 சித்தர் தெரியும். ஆனா 18 சித்தர்ல குரு அகத்தியர்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. ஆனா ஆ என்பது 8, கா என்பது 1. ஆனா இந்த ஒன்னை முன்னாடி கொண்டு வரணும். உனக்கு கல்கி அவதாரம், கல்கி அவதாரம் வரும், உலகத்தையே ஆட்சி பண்ண போகுதுன்னா நீங்க படிச்சிருப்பீங்க. ஆனா அந்த 18 சித்தர் சைவத்தை சாருமா வைணவத்தை சாருமா அது தெரியணும். ஏன்னா நமோ நாராயணா நாரதகர் சொன்னது, அகத்தியர் சொன்னது நமச்சிவாய. அப்ப இந்த அகத்தியர் என்ன, நாரதகர் என்ன, இதை அறிஞ்சாலே உலகம் அறிஞ்ச மாதிரி. ஆனா நீங்க படிக்கிற வேதத்துல அகத்தியரை பத்தி எனக்கு சொல்லி தராங்க. அகத்தியர் தான் 18 சித்தர்ல குரு. அந்த குருக்கு மிஞ்சின குருவே கிடையாது, அகத்தியருக்கு மிஞ்சின குருவே கிடையாது. காவேரி நதிக்கு உருவாக்குனது அகத்தியரா. எப்பா நல்ல உன் அறிவுக்கு வேலை கொடுத்து பாரு. காவேரி நதிக்கு சொந்தக்காரன் யாரு? அகத்தியரா விநாயகரா? அந்த அகத்தியரே கமண்டலத்தை கொட்டின காகமே அப்படின்னு போகும்போது காகம் விநாயகரா மாறிடும். அப்ப அகத்தியரே ஓ விநாயக பெருமானா அப்படின்னு கையெடுத்த அகத்தியர். அப்ப அகத்தியருக்கு மேல விநாயகர். அந்த விநாயகர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். சக்தியிலிருந்து தோன்றிய விநாயகர், சிவன் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய, சிவன் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய 6 முகம், பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற மகாவிஷ்ணுவிலிருந்து தோன்றிய பஞ்சாட்சர மந்திரம், 5 வேதம். நீ படிச்சது இந்த புராண வரலாறுல 4 வேதம் தான். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். நீ 4 வேதம் தான் படிச்சிருப்ப. 5வது வேதம் பிரணவ வேதம், சக்தியோட வேதம், சக்தியோட வேதம். ஆனா சக்தி யாரை தோற்றி வைத்தா? விநாயகரை தோற்றி வைத்தாப்ல. சக்தியிலிருந்து பிறந்தவன் விநாயகர். ஆனா விநாயகர் தான் எல்லாத்துக்கும் மூத்தவன். அரி ஐயப்பன். பொதிய மலை வந்து சபரிமலை ஐயப்பனுக்கு தான் சொந்தம் பொதிய மலை. அதே போல அகத்தியர்னு சொல்றாங்க. அப்ப அகத்தியர் என்றால் அரி, நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திர அரி. அப்ப சைவம் வெற்றி, அது மகனுடையது. ஆனா மகன் என்ன சொல்லணும்? அப்பன் வெற்றினா வைணவம் வெற்றி, வைணவம் வெற்றி. நமோ நாராயணா, அது ஓம் பிரணவ பொருள். நமோ நா மா நம நாதா மாதா. பரலோக மாதா யாருன்னு தெரியாது, பரலோக நாதா யாருன்னு உனக்கு தெரியாது. கேட்டு படிச்ச பாடத்தை படிச்சுட்டு சிவனுக்கு 2 குழந்தை. அப்ப 2 குழந்தை அனாதையா? அகத்தியரை யார் தோற்றி வைத்தா? சிவன் தான் தோற்றி வைத்தாரு. ஐயப்பனை யார் தோற்றி வைத்தா? சிவன் தான் தோற்றி வைத்தாரு. அப்ப சிவனுக்கும் விஷ்ணுக்கும் பந்தம் உள்ளது ஐயப்பன் தான். அரி அகத்தியர் அரி அத்தி என்றால் அப்பன்.
அரி. அப்பன் என்றால் யானை. யானைக்கு அப்புறம் தான் மனித இனம். ஆனா சிவன் ஒரு குழந்தையோட தலை வெட்டி ஆனை முகம் வச்சாருன்னு மட்டும்தான் நீ படிச்சிருப்ப. ஆனா வெட்டின குழந்தையோட முகம் என்ன முகம்? ஒரு முகம், குழந்தையோட தலையை வெட்டிட்டு சிவன் ஆனை முகத்தை வச்சாருன்னு புராண வரலாறுல படிச்சிருப்ப. அப்ப ஆனை முகம் வர்றதுக்கு முன்ன குட்டி அந்த குழந்தையோட முகம் யாரோட முகம்? நீ படிச்சிருக்கியா? தெரியாது. ஐயப்பன், சபரிமலை ஐயப்பன். சா என்றால் நாலு, ரி சரி அரி, சரி அரி. கரி என்றால் யானை, அத்தி என்றால் யானை. அத்தி வரதரு யானையிலிருந்து தோன்றி வந்தவன். அண்டம் பிண்டம், ஒரு பெரிய ஒரு அண்டம் பிண்டம், ஒரு தாயோட சதையை பிளந்து வந்த ஒவ்வொரு மனிதன் தண்டாயுதம். அந்த தண்டாயுதம் நெருப்புக்கு போகக்கூடாது, அக்னிக்கு போகக்கூடாது. அதுக்கு தான் ராமேஸ்வரத்துல அக்னி தீர்த்தம். உன் சரீரம் என்பது இந்த அக்னியை கொண்டு சமுத்திரத்துல விட்டா போதும். ஆனா நீ நெருப்புல கொண்டு விட்டுட்டு சாம்பலை கொண்டு வந்து விடுத. பிரம்மகத்தி தோஷம் விலகுவதற்கு பிரணவ மந்திரம், பிரம்மாவோட மந்திரம். அப்பனுக்கு உபதேசம் பண்ண குழந்தை யாரு? அப்பன் யாரு? குழந்தை யாரு? அப்பன் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற மகாவிஷ்ணு. அதிலிருந்து தோன்றிய அஞ்சு முகம் நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். அகத்தியர் உச்சரிச்ச மந்திரம் நமச்சிவாய. ஆனா நீ என்ன சொல்ற? சிவனோட மந்திரம். சிவனோட மந்திரம் தான் நமச்சிவாயா. நமச்சிவாயா சிவனா சொன்னாரு நமச்சிவாயா? அகத்தியர் சொன்னாரு. நமச்சிவாய என்று சொல்வோமே நன்மைகள் பலது நடக்கும். ஆனா நாராயணன் என்ன சொன்னாரு? நாரதகரு நமோ நாராயணா, நமோ நாராயணா. ஆனா பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற மகாவிஷ்ணுவை உலகத்துல நேரடியா பார்த்தது, காட்சி கொண்டது நாரதகர் மட்டும்தான். ஆனா இந்த 108 வைணவ ஸ்தலம், 108 வைணவ ஸ்தலம். 1 என்பது கா, 8 என்பது ஆ. அப்ப 108 என்ன, அகத்தியர் என்ன? ஒரு 108 வைணவ ஸ்தலத்துக்கும் இந்த அகத்தியர் தான் சொந்தம். அகத்தியர் என்பது சைவம் அல்ல, அகத்தியர் என்பது வைணவம். 18 சித்தர், 18 சித்தர்னா சைவம் அல்ல, வைணவம். சிவ வழிபாடு, சிவலிங்க வழிபாடு என்னன்னா மனித உடலை மறைச்ச இடத்தில் சிவலிங்க அடையாளம். நீ உடம்ப கொண்டு எரிச்சிட்டு சிவ பூஜைக்கு நீ பாலை ஊத்தினாலும் சரி, பன்னீரை ஊத்தினாலும் சரி, உன் சரீரத்துக்கு கடைசியா நீ என்ன சம்பாத்தியம் பண்ணி வச்சிருக்கிற? நெருப்பு. இந்த நெருப்பை சம்பாத்தியம் பண்ணி வச்சுட்டு நீ ராமேஸ்வரத்துக்கு வந்து நான் அக்னி தீர்த்தத்தை முங்கிட்டேன், நான் 22 தீர்த்தத்தை குளிச்சுட்டு போயிட்டேன், உன் குடும்பத்துக்கு பிரம்மகதி தோஷம்தான், விலகுவதற்கு மாற்றமே கிடையாது. நீ எந்த பிராமணரை கூப்பிட்டு போய் நீ காசியில இந்த இமயமலை உச்சியில போய் நீ பூஜை பண்ணாலும் உன் குடும்பத்துக்கு பிரம்மகதி தோஷம் விலகாது. உன் குடும்பத்தில் உள்ள அனைத்து பேரையும் நான் புதைக்கிறேன், இந்த மண்ணில சமர்ப்பிக்கிறேன்னு சொன்னா மட்டும்தான் உன் குடும்பத்துக்கு பிரம்மகதி தோஷம் இல்லை. ஆனா உன் குடும்பத்தை தாயை கொண்டு எரிச்சு மூணாம் நாள் அஸ்தியை கொண்டுட்டு காசிக்கு போனேன், நான் ராமேஸ்வரம் போனேன், தாமிரபரணி நதிக்கரையில கரைச்சேன், காவேரி நதிக்கரையில கரைச்சோம்னா உன் குடும்பத்துக்கு பிரம்மகதி தோஷம் தான். உன் குடும்பம் சிவன் சொத்து கொலை நாசம். ஆனா அந்த நாசத்திலிருந்து காப்பாத்துறது தான் ஒரு நல்ல ஒரு மனிதனோட வேலை. இந்த பூமியில எந்த மனிதன் சொல்றான்?
மனித உடலை புதைங்கப்பா, எரிக்காதிய. இந்த கண்ணை எரிக்கக்கூடாது, இந்த இரு செவி எரிக்கக்கூடாது, இந்த நாக்கை எரிக்கக்கூடாது, இந்த தலை என்பது அண்டம், இந்த அண்டத்தை எரிக்கக்கூடாதுன்னு சொன்னா உனக்கு அடியும் தெரியாது முடியும் தெரியாது. அடி முடி நாதா அண்ணாமலையே, அடி முடி நாதா அண்ணாமலையே. யாரு? சம்பந்த விநாயகர், சம்பந்த விநாயகர், சம்பந்த விநாயகி, அம்மையப்பன். அப்ப அம்மையப்பன் சம்பந்த விநாயகர், சம்பந்த விநாயகி. அப்ப நடுவில் இருக்கிறது யாரு? அரி. அதே தான் வள்ளி தெய்வான, வள்ளி விநாயகி தெய்வ யானை. அப்ப நடுவில் இருக்கிறது அரி, அம்மா அப்பா மகன் இப்படிங்கிற ஒரு பொருள். அப்ப வள்ளி என்பது கிரியாசக்தி, தெய்வ யானை என்பது இச்சாசக்தி. அப்ப நடுவில் நிற்கிறது ஞானம். ஞானம் என்பது என்ன? ஒரு மனிதன் மரணம் இல்லாத வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பது. பூமியில வாழ்ற அனைத்து உயிரினமும் எரிஞ்சு போகல. இந்த மரம், இந்த மரம் அரச மரம். இந்த மரத்தை பார்க்கும்போது மனிதன் வந்து சிறிய கண்ணு போல பார்த்துருப்பான். ஆனா காலப்போக்கில் எவ்வளவு பெரிய உருவமாகுது. ஆனா இந்த உருவத்துக்கு அழிவு உண்டோ? கிடையாது. இதோட விதை பல இடத்துல பல லட்சம் விதை முளைக்கப்பட்டுட்டு, ஆனா இந்த மரத்துக்கு அழிவே கிடையாது, முளைச்சிக்கிட்டே வருது. ஆனா இந்த மனிதங்கிற அறிவுள்ள மரம் அறிவு இல்லாம போகுது. இதை சொல்வதற்கு ஆளே இல்லை. கேட்டா என்ன சொல்றாங்க? எனக்குள்ள அகத்தியர் உணர்த்தினாரு, எனக்கு பழனி ஆண்டவன் காட்சி தந்தாரு. ஏய், சொல்வது அனைத்தும் பொய். உனக்கு அகத்தியர் காட்சி தந்திருந்தா அகத்தியர்னா என்ன பொருள் தெரிஞ்சிருக்கும். உனக்கு முருகன் காட்சி தந்தாருன்னா முருகனும் அகத்தியரும் ஒண்ணுன்னு உனக்கு புரிஞ்சிருக்கும். எழுத்தெல்லாமே முருகன், ஆனால் உச்சரிச்சது அகத்தியர். ஆ என்பது 8, கா என்பது 1. அப்ப 81. 81 சித்தர்னா சொல்ற, 18 சித்தர்னா சொல்ற. அப்ப கா என்பது 1, ஆ என்பது 8. அப்ப 108 வைணவ ஸ்தலம் தான் சொல்ற. அப்ப 1 கா 1 கா 108 ஆ. அப்ப அகத்தியருக்கு மொத்தம் ஆ 8 கா 1. இது அப்படியே திருப்பு. தமிழ் எழுத்தெல்லாம் முருகனுக்கு, ஆனா அது உலகத்துக்கு பரப்புறது அகத்தியரோட வேலை. அகத்தியர் என்றால் அரி. அரி. உனக்கு பொதிய மலை அகத்தியரை தெரியும், பொதிய மலையில வேற யாருமே இல்லையா? 18 அத்தியாயம் பகவத்கீதை, 18 படி சபரிமலை. ஒரு மனித இனத்துக்கு, மனித இனத்துக்கு எல்லாமே இந்த அரி தான் சொந்தம். இந்த அரிக்கு 18 அறிவு. ஆனா மனிதன் கத்துக்கிட்டது என்ன? 6 அறிவு. 6 அறிவு மிருகம்தான். 6 அறிவு மிருகம். மனிதனுக்கு 18 அறிவு. ஆனா நீ படிச்சிருக்கன்னா உனக்கு 6 அறிவு, விஞ்ஞானிக்கு 7 அறிவு. உன் விஞ்ஞானி அனைத்துமே சொல்றது பூரா பொய். விஞ்ஞானம் உங்களை அழிப்பதற்கு, ஆனா மெஞ்ஞானத்தை சேர்த்து விஞ்ஞானம் அழிக்கி. மெஞ்ஞானம் என்ன? மனித உடலை புதைக்கிறது மெஞ்ஞானம். மனித உடலை எரிமேடைக்கு அனுப்புறது விஞ்ஞானம். அப்போ உன் விஞ்ஞானம் தான் பெருசா தெரியுது. நீ அடுத்தாப்புல காக்கா பிறவி எடுத்து வர்றவங்க உன் முன்னோர்களுக்கு சாப்பாடு வச்ச, அதை வாங்கி போட்டோம்னு இதுதான் உன் முன்னோர்களுக்கு செஞ்சுக்கிட்டு போறாங்க. ஆனா எல்லா பிறவி எடுத்து வருவே எம்பெருமானே அப்படின்னு அறிவதுக்கு தான் இந்த ராமேஸ்வரம் ராவணோட கதை, சீதாவோட கதை, ஆஞ்சநேயரோட கதை, எல்லா கதையும் இந்த ராமேஸ்வரம் தான். 12 ஜோதிர்லிங்கத்துல ஞானம், முக்தி, சித்தி, புத்தி அனைத்தும் உள்ளது இந்த ராமநாதபுரம். 12 ஜோதிர்லிங்கத்துல முதலும் முடிவும் இங்கதான். முதலும் முடிவும் இங்கதான் ராமேஸ்வரம். ராவணனே சரவணன், சரவண பவ 6 எழுத்து மந்திரம். ஆனா 4 எழுத்து ராவணனுக்கு, ராவணனுக்கு 4 எழுத்து. ஆனா பவ மாதாபிதா. அப்ப எல்லா குழந்தையும் மாதாபிதாவோட குழந்தை. ஆனா அந்த மாதா யாரு, நாதா யாரு? நாதாவும் ஒண்ணு, மாதாவும் ஒண்ணு. ஆனா அந்த மாதாபிதா தந்த சரீரத்தை அக்னியில போடக்கூடாது. 6 வயசுன்னு சொல்ற, அதுதான் கொஞ்ச காலம் ஆனா 60 வயசுங்கிற. ஆனா 6 வயசு குழந்தைய கொண்டு எரிக்க மாட்டேன். ஆனா 60 வயசு ஆயிட்டா நீ கொண்டு எரிக்கிற. 6 வயசு குழந்தைங்க அதை கொண்டு புதைச்சிடலாம். ஆனா 60 வயசு ஆயிட்டுங்க எரிமேடைக்கு அனுப்பிடலாம். இது செய்யறது பாவம். அந்த குடும்பத்துக்கு பிரம்மகத்தி தோஷம் உண்டு. இதை விளக்குவதற்கு தான் இந்த ராமேஸ்வரம். ஆனா இந்த ராமேஸ்வரத்துல எந்த பிரம்ம ஞானம் அறிந்தவன் தான் பிராமணன். பிரம்ம ஞானம் அறிந்தவன் தான் பிராமணன். 4 வேதம் தான் இந்த உலகத்துக்கு தெரியும். 5வது வேதம் என்ன? 6வது வேதம் என்ன? 6வது வேதம் தான் சரவண பவா, நமச்சிவாய, அகத்தியர். அப்ப இந்த ஓம்ங்கிற அண்டத்தோட பிரணவ பொருள் யாரு? சக்தி. சக்தியே முக்தி, முக்தியே சக்தி. அண்ணாமலை நினைத்தால் முக்தி. அண்ணாமலை என்பது 6 கார்த்திகை தாய், 6 கார்த்திகை தாய். அகத்தியர் சொல்வார் இல்லையா, கங்கா, யமுனா, சரஸ்வதி, சிறுவா, இவங்களுக்கு ஒன்னால மட்டும்தான் இவங்களுக்கு மோட்சத்தை கொடுக்க முடியும். இவங்களெல்லாம் எல்லா பாவத்தையும் வாங்கி இவங்க கரி மேகம் ஆயிட்டாங்க, இவங்களுக்கு ஒரு மோட்சத்தை கொடுன்னு அகத்தியர் ஒரு சிறுவங்கிட்ட சொல்லுவாப்புல இல்ல, இந்த சிறுவனை போய் பார்த்துட்டு போங்க, இந்த சிறுவனோட உபதேசத்தை கேளுங்க, உங்க பாவங்கள் எல்லாம் போக்கப்படும். அப்ப அந்த சிறுவன் யாரு? அகத்தியருக்கு உபதேசம் பண்ண சிறுவன் யாரு? சிவனுக்கு 2 குழந்தைன்னு தானே உனக்கு தெரியும். அப்ப அந்த சிவன்னா யாரு? சக்தி, சி, வா, 2 சரஸ்வதி தான். அப்ப ஆணு கிடையாது, விநாயகி, சரஸ்வதி, சிவா, இந்த 2 எழுத்துக்கு விநாயகி, சரஸ்வதி. அப்போ உன் சிவன் எங்க இருக்கிறாரு? சிவனோட அப்பன் பேரு உனக்கு தெரியுமா? தெரியாத. ஏன்னா பஞ்சாட்சர மந்திரம் நமச்சிவாயா, அது தோற்றி வைத்தது நாராயணன். நாராயணன் தோற்றி வைத்த நமச்சிவாய. அம்மை சிவகாமி பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவர். அப்பன் சிதம்பரம் பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவர். ஆனா பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவர் தான் நாட்டியம் ஆடுற நடராஜ பெருமான்னு உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது. கஜேந்திர சோழன் மகன் ராஜேந்திர சோழன், அப்பன் கஜேந்திரன் மகன் ராஜேந்திரன். அத்திவரதர், அத்தி வரதர் அகத்தியருக்கு என்ன சம்பந்தம்? அத்தி என்றால் யானை, அகத்தியர் என்றால் யானை தான். யானைக்கு அப்புறம் அரி, விநாயகனுக்கு அப்புறம் அரி, விநாயகனுக்கு இளையது முருகன், முருகனுக்கு இளையது ஐயப்பன். அப்ப அகத்தியர் எங்க?
அப்ப சிவன் தோற்றி வைத்தது தானே 3 குழந்தைய. சக்தி தோற்றி வைத்தது விநாயகர். அப்ப இந்த அண்டத்துக்குள்ள எல்லாமே இது விநாயகர்ல உட்பட்டது தான். ஒரு பெண்ணால மட்டும்தான் கர்ப்பம் தரித்து குழந்தைய பெற்றெடுக்க முடியுமே தவிர உன் அப்பன் சிவனால முடியாது. அதுதான் நெற்றி கண்ணையும் வச்சிருக்கு, அகத்தியரை தோற்றி வைத்த கதையும் இருக்கு. புரியுதா? முக்தி சக்தி, சக்தியோட முக்தி. அம்மை சிவகாமி, சிவசாமி சிவகாமி, அம்மை அப்பன் துணை.